ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த கழற்சிக்காய் இருக்கா, இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கழற்சிக்காயோட பெனிஃபிட்ஸு, அதுக்கப்புறம் இந்த கழற்சிக்காயோட ப்ரைஸ் என்ன, அதுக்கப்புறம் இது வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், இது வந்து எப்படி சாப்பிடணும், அதை தான் சொல்ல போகிறோம். ஃபஸ்ட் வந்து இது வந்து பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் வந்து இது தொடர்ந்து ஒரு 48 டேஸ் வந்து சுழற்சி முறையில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும். இது வந்து நிறைய பேருக்கு வந்து சால்வ் ஆகிருக்கு. ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். இது வந்து வயிற்றுல நீர் கட்டி இருந்தாலும் வந்து கரைக்கக்கூடிய தன்மையை வந்து கொண்டு இருக்குது. இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த வீடியோ எண்டில் வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து இதோட ப்ரைஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு 500 கிராம், அதாவது ஒரு அரை கிலோ வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்க நாட்டு மருந்து கடையில், உங்களுக்கு வந்து அது வந்து 300 ருபீஸ், 300 ரூபா தான் வந்து ஆகுமே. அதை உடச்சி அதில் உள்ள பருப்பை வந்து எடுத்திங்கன்னா அதை விட கம்மியாக தான் உங்களுக்கு வந்து அந்த ஒயிட் பருப்பெல்லாம் கிடைக்கும். அதனால வந்து நீங்கள் இப்போ எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து கழற்சிக்காய் வாங்கியிருக்கோம் ஒரு அரை கிலோ. இதை வந்து நான் வந்து உடச்சி எடுத்துட்டேன் கையிலேயே. கையிலலாம் உடைக்கலை, உரலில் போட்டு தான் இடிக்க முடியும். உரல் இல்லைன்னா சுத்தியலை வச்சு இடித்து எடுத்துக்கோங்க. அப்படி இடித்து எடுத்திங்கன்னா உள்ளே வந்து வெள்ளை கலரில் அந்த பருப்புலாம் இருக்கும்ல, அந்த பருப்பு மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் உரலில் போட்டு லைட்டாக இடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து மிக்சியில் போட்டு அரைக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்கும் போது, இப்போ நீங்கள் 100 கிராம் எடுத்திருக்கீங்கன்னு வைங்களேன், அந்த ஒயிட் கலர் பருப்பு இருக்கா, அதை 100 கிராம் எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் 25 கிராம் வந்து மிளகு சேர்க்கணும். 4ல் ஒரு பங்கு அந்த மாதிரி. இப்போ 200 கிராம்னா நீங்கள் வந்து 50 கிராம் அந்த மாதிரி கரெக்டாக ஒரு 4ல் ஒரு பங்கு அப்படிங்கிற ஒரு கணக்கில் வந்து நீங்கள் வந்து மிளகு சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டான ஒரு அந்த பொடி வந்து கிடைக்கும். இது வந்து எப்படி சாப்பிட்ணுன்னா, காலையில் வந்து நீங்கள் வெறும் வயிற்றுல இதை வந்து ஒரு ஸ்பூன், ஒரு உருண்டை ஸ்பூன் அளவுக்கு வாய்க்குள்ளே போட்டுட்டு வார்ம் வாட்டர், சுடு தண்ணி இல்லைன்னா மோர் வந்து குடிக்க சொல்லியிருக்காங்க. நான் வந்து வார்ம் வாட்டர் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எது வந்து பெட்டராக தோணுதோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து யூஸ் பண்ணிங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதை கமெண்டில் சொல்லுங்கள். ஒருவேளை நீங்கள் இதிலேருந்து பயனடைஞ்சிங்கனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் தான் நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. பாய்.